ஆறு கொட்டிக்கணும் நானே.
மாமலா போலூர் ரயில்வே கேட்டு நான் தான் நிற்பேன்.
ஆமா, நான் ரயில்வே கேட்டு போலியே, நேரா நான் பைபாஸ் வந்துட்டேனே.
உன்னை யாரு போக சொன்னது? வேற எங்க இருந்த? பைபாஸுக்கு வந்துட்டியா?
ஆமா, ஒருத்தர் வரல.
அங்கேயும் அது யாராவது வந்தாங்களா இல்லையா?
ஆமா.
ஏண்டி இப்படியே போயிருந்தா நம்ம நிலைமை என்ன ஆகுறது?
ஆ ஆமா,
என் அடுப்புல பூனை தூங்குதுடி.
அப்படியா?
ஏங்க வரீங்களா?
மகனே அழகுசீலா, நாட்டியம்
சொல்லுங்களப்பா. நாட்டியத்திலே குறைகார முடியுமா? வெகு சிறப்பான நாட்டியம்.
அப்படியா?
ஆமாம், அயல் நாட்டிலே படித்துக் கொண்டிருந்தேன்.
உனக்காகவே ஏற்பாடு செய்தேன்.
அது விரைவாக லிகிதத்தின் மூலமாக என்னை வரவழைத்த காரணம் சொன்னால் தானே புரியும்.
எதற்காக வரவைத்தேன் தெரியுமா? நீயே வளர்ந்து விட்டாய், உனக்கு திருமணம் செய்யணுமா?
ஆமாம். யார் எனக்கா?
ஆமா.
என்னப்பா நீங்கள் இதற்குள்ளாக எனக்கு திருமணமா?
ஏன்?
ஏம்பா, ஏன் யாருன்னா லவ் பண்றியா?
உலக அனுபவம் என்னவென்று
டேய் யாரவா?
போய் சொல்லாத சொல்லி போடுங்க.
டேய் டேய்,
இந்த காலத்து பசங்களை நம்ப முடியல. நீ லவ் பண்ணிட்டேன்னா ஒரு பொண்ணு இஷ்டன்னு போயிட்டுனா அப்பா தூக்கி ஜட்டியோட ஸ்டேஷன்ல உட்காரப்பாங்க.
அப்படியா?
ஜட்டி போற நிலைமை அப்புறம் அப்பா ஜட்டி போறது கிடையாது.
ஆமா, கொஞ்சம் பார்த்தாரு.
நீ பாத்துக்கிறியா?
என்ன பண்ண 1.5 மணி கோமணம் வெள்ள கோமணம்
பூவரசே, அப்ப ஜட்டி பொண்ணு எப்படி உட்காந்துருப்பாரு?
ஒன்றும் உட்காந்து கிடப்பாரு ஸ்டேஷன்ல. போலீஸ் ஸ்டேஷன்ல அப்புறம் பெயில் கூட எடுக்க முடியாது.
அறிவு இருக்காடா உனக்கு? அறிவு இருக்கா உனக்கு? எங்க மகன்டா அப்படியெல்லாம் போக மாட்டான்.
ஏங்க அப்படிதான் சொல்லாதீங்க, பக்கத்துல அப்படிதாங்கிறாங்க.
டேய் சுமாரா, அவனை பத்தி எனக்கு தெரியாது.
ஸ்கூல் போய் படிச்சுட்டு வேணா எது படிச்சுட்டு வருது, ரோடு ஓட்டிலே நின்னுங்கிறாங்க.
அது உன் பசங்களா இருக்கும்.
என் பசங்கெல்லாம் கிடையாது அது மாதிரி.
அப்பா, நான் எதற்காக சொல்கிறேன் என்றால் உலக அனுபவமே என்னவென்று தெரியாதவன் நான். இதற்குள்ளாக திருமணத்தை செய்து நான் வாழ்வில் ஈடுபட வேண்டுமா? வேண்டாம் அப்பா, திருமணம் தேவையில்லை எனக்கு.
திருமணம் தேவையில்லையா? சரி, நீ எப்போ கேட்கறியா அப்போ செய்யறா.
அப்படியா?
போதுமா?
சரி, உங்கள் விருப்பம்.
இதை விட ஒரு முக்கிய செய்தி
என்ன
யாருன்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சேன்னா?
எனக்கு. டேய்,
என் வாயில தர்ம போட்டு கொடுத்தா பேசி தானே கம்மியா தாங்கிறான்.
என்ன டேய்,
சரி சரி, சாரி சாரி ஃபார் the disturbance.
என் நல்ல வார்த்தை வராதா?
எனக்கோ வயதாகி விட்டது.
எப்போ போக போகிறேன்?
டேய் டேய் டேய், எனக்கு இருப்பது ஒரு மகன்.
இல்லை ராமேஸ்வரம் காசியா தானே, அதான் நான் உன்னால பெற்று தானே.
என் கண் முன்னால் அவனுக்கு மணிமூட சூட்டி அழகு பார்க்க வேண்டும்.
சூப்பருங்க.
இந்த நாட்டுக்கு மன்னனாக இருக்க வேண்டும்.
ஆமாங்க,
சரியப்பா, வேண்டாம் என்று சொன்னால் எவ்வளவு வருத்தம் அடைவீர்கள்.
சம்மதம் தானே?
நிச்சயமாக
அவருப்பா
கொண்டாத்தி நின்று சைடு.
மகனே, இத்தனை காலமாக நம்ம நாட்டு மக்களுக்கு எந்த குறையுமே இல்லை.
சொல்லுங்கிறப்பா.
ஆமாங்க,
இனிமேல் குறை என்பது வரக்கூடாது.
கூடாது.
என்னை விட ஒரு பிடி
ஆமா, எக்ஸ்ட்ரா செய்யணும்.
என்னத்தா என்னத்த எக்ஸ்ட்ரா செய்யறான்?
அப்பா எப்படி செஞ்சாரோ அந்த மாதிரி செய்யணும். ஆட்சி புரியணும்னு சொல்றேன்,
நாட்டு மக்களுக்கு வாரி வாரி வழங்க வேண்டும்.
அதான் நானும் சொல்லிக்கிறேங்க.
அதான்டா. போதுமா?
சந்தோஷம் அப்பா, உங்களுக்கு சந்தோஷம் தானே?
முடிசுட்டு அழகு பார்த்து விட்டேன்.
உங்களுக்கு சந்தோஷம் என்றால் அது ஒன்றே எனக்கு போதும். அதுதான் என்னுடைய ஆசை.
மணிமூடி சுட்டு அழகு பார்த்து விட்டேன். நாங்கள் இருவரும் புறப்பட வேண்டிய இப்பொழுதே காசி யாத்திரை.
என்ன
காசி யாத்திரையா?
ஆமா,
அப்பா, மணிமுடி சூட்டிவிட்டு எனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று நினைத்தேன்.
என்னங்க இந்தாங்க. அதானே
தக்க ஆலோசனை சொல்லிவிட்டு, ஆனால் காசி யாத்திரையா? எதற்காக காசி யாத்திரை செல்ல வேண்டும்?
ஏன் போகணும்?
எதற்காக தெரியுமா?
ஏன் ஓ
நாடு நலம் பெற வேண்டும், நாட்டு மக்கள் இன்னும் மென்மேலும் சிறப்போடு இருக்க வேண்டும்.
ஆஹா,
வளர வேண்டும்.
ஆமா,
தெரிந்தோ தெரியாமலோ பாவங்கள் சிதறினாலும் போக்குவதற்காக போக வேண்டும்.
உண்மைதான்.
ஆஹா,
மகனுடைய ஆட்சி சிறப்பான ஆட்சி அமைய வேண்டும்.
நல்லா இருக்கணும்.
அதனால நீங்க காசி யாத்திரை இத போல பெத்தவங்களை இந்த ஜென்மத்துல பார்க்க முடியுமா?
காசி யாத்திரை போறோம்.
பார்க்க முடியுமா?
அதானே அதானே.
ஏய், தாய் தந்தை எனக்கு தெய்வங்கள்ரா,
தெய்வம் தெய்வம் தெய்வம்.
அழகுசீலா, நாங்கள் காசியத்துல போயிட்டு வந்தவுடனே அழகான ஒரு பெண்ணை பார்த்து உனக்கு திருமணம் செய்து வைக்கிறோம்.
தெய்வங்கள் இருவரும் எனக்கு. சரியம்மா, உங்களுடைய விருப்பம் தான். ஒரு போதும் நான் தாண்டவே மாட்டேன்.
நீ எப்ப கேட்கறியோ அப்பதானே திருமணம்.
அது போதும் எனக்கு.
அது இல்லை, எந்த பெண் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்னு எங்க இருவருக்கும் சத்தியம் செய்து கொடுப்பா.
ஓ, நீங்கள் காசி யாத்திரை சென்ற முறையில் பார்க்கின்ற பெண்கள் எல்லாம் தாயாகவும் தமக்கையாகவும் நினைக்க வேண்டும். இவ்வளவுதானே?
ஆமாண்டா ராஜா.
நிச்சயமாக நீங்கள் சென்று வரும் வரையில் எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
அது போதும்.
இதுவே சத்தியம்.
ஆரம்பத்திலே தும்புற.
சோடா குடிச்சு குடிச்சு மூக்கோல தந்தோஷம் முடிச்சுக்குதுடா.
சோடா கடைக்கு போவாத போவாத எங்க கேக்குற நீ?
அம்மா மூக்கோல குசு புண்ணிச்சுமா, சளி பிடிச்சி நான் என்ன பண்றது?
வாய மூடுறோம்.
சரி மகனை போயிட்டு வரட்டுமா?
விநாயகா, பூவரசா, உங்களை நம்பிதாம்பா என் மகனே உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன்.
ஓ
நாங்க பாத்துக்கிறோம் அம்மா, நாங்க பாத்துக்கிறோம்.
சரியா?
நாங்க எந்த குறையும்
நல்ல முறையில் பார்த்துக்கணும்.
அம்மா நீ கவலையே படாது.
வராது.
ஐயா எத்துமே எங்க சேர்க்கணுமோ அங்க சேர்த்துருங்க.
டேய் டேய்,
அப்படியா?
உயரமான இடங்க.
தளபதி யாரு
தெரிந்தது தெரியாதது
ஆ ஆ
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
சொல்லி கொடுங்க.
ஆமா நாங்க பாத்துக்கிறோம்.
இதெல்லாம் தெரியாது, நீங்க தான் பக்கத்துல இருந்து ஆலோசனை சொல்ல வேண்டும்.
நான் பார்த்துக்கிறேன். நான் எதுக்கு இருக்கிறேன்?
சரியம்மா.
ஆமா நானும்
ஏய் ஏய்
ஏய்
ஓ நானும் ஒரு புள்ள தானேம்மா. என்னம்மா மோ
சரிடா, ஜாக்கிரதா போயிட்டு வரட்டுமாடா.
ஆ போய் வாங்க அம்மா.
என்ன வேணும் உனக்கு?
காய்ச்சி தான் போறீங்க.
ஆமாண்டா, என்ன வேணும்?
எனக்கு ஆசைப்பட்டது ஒன்று வாங்கினாம்மா. ஒரு வாழைக்கரு ஒரு 1/4 கிலோ வாங்கினோம்.
சிவா சிவ சிவா சிவ சிவா.
ஏண்டா எப்பேற்பட்ட இடத்துக்கு நாங்க போறோம்?
என்ன இந்த சந்தையில் அதிகமாக இருக்குதுமா, கேளூர் சந்தையில் ரேட் அதிகமாக சொல்கிறாங்க.
ஏ யாரா அவன்? காசியில காக்கா பறக்காது, பணமானது எரிச்சாலும் வாசனை வராதுன்னுவாங்கடா.
ஆ
அப்படி அப்படி புண்ணிய சேத்திரம் காசிடா. வாய மூடி கம்னுறா.
சரி, எங்கன்னா இருந்தால் வாங்கினோம், ஒரு 1/4 கிலோ வேணும்.
நாய் கூட குறைக்காதடா, தெரியுமா எனக்கு?
ஆ போயிட்டாங்க.
போங்க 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 போங்க.
ஏம்மா புளிச்சோறு கட்டிமோண்ணா
தளபதியாரே, இன்று முதல் இந்த சூரிய வர்மாவின் நாட்டுக்கு நான் சிரசிலே மணிமுடித்திருத்து கிரத்திலே செங்கோலை பிடித்து நீதியோடும் நேர்மையோடும் கடமை கண்ணியத்தோடும் ஒருபோதும் மக்களுக்கு நீதி வழ்வா மன்னனாக சிறப்போடு அரசாட்சி புரிய வேண்டும்.
இளவரசி,
என் தந்தையை விட ஒருபடி சிறப்பாக என்னுடைய ஆட்சி இருக்க வேண்டும்.
அப்படியாகட்டும்.
அதுதான் என்னுடைய ஆசை. இருந்த போதிலும் நான் மன்னனாக வந்தவுடன் முதலிலே நாட்டு மக்களுக்கு போடும் சட்டம் என்ன தெரியுமா?
என்ன?
என்ன சாமி?
பெண்களுக்கு முதல் இடத்தை கொடுக்க வேண்டும்.
அருமை அருமையா போச்சு விடு.
அவங்களுக்கு தான் கொடுக்கணும் முதல் உரிமை.
ஏண்டா
கொடுத்துருங்க.
உண்மையா உண்மை, நீங்கள் சொன்னது உண்மை.
பெண்களுக்கு ஒரு
பெண்களானவர் நீரின்றி அமையாது உலக, தாயின்றி அமையாது இந்த பூமி உயிரினம்.
ஷாபாஷ் ஷாபாஷ்,
பெண்களுக்கு முன்னுரிமை, பெண்கள் நாட்டின் கண்கள்.
உன்னை போற்றுகிறேன்.
நல்லது ஐயா, உங்க கூட இல்ல.
தெளிவாக பேசுகிறாய். இதுதான் எனக்கு பிடிக்கும்.
நல்லது.
பெண்கள் நம்முடைய நாட்டின் கண்கள்.
கண்கள்
அவர்களுக்கு முதல் இடம் முக்கிய தத்துவத்தை கொடுக்க வேண்டும்.
முன்னுரிமை.
புறப்பட்டு வாருங்கள், நகர்வலம் போகலாம்.
போலாம் போ.
அடி போறியா? அடிப்பா, அடி அடி போறியா?
டேய் மன்னனா மன்னன், மதிகட்ட மன்னன்.
ஏய் மொத்தம் லூசாடா நீ?
ஏண்டா ஏன்?
இல்ல லூசானு கேக்குறேன். என்ன என்னத்துக்கு அடிச்சு
எரிமலை எப்படி பொறுக்கும்?
போட்டு ஒருத்தர் மூஞ்சி மேலே மூஞ்சி
ஏய்,
டேய்
அவனா லூசு மாதிரி அடிச்சுன்னு நீனும் இந்த நேரத்தில் ஏறி வலிக்கு என்ன குடிக்கிறான்?
மூஞ்சி மேல போட்டு ஒதிக்காத.
கம்முன்னு டென்ஷன் பண்ணாதண்ணா.
ஏண்டா நாடகத்துக்கே தாய் தந்தையா விளங்கத்து பெட்டி மிருதங்க அவங்களுக்கு மரியாதை கொடுத்தா உட்காந்து
அவர் யாரு? அவரை போய்
இல்ல நான் என்ன சொல்றேன்,
ஏன் பிறந்தாய் மகனே?
மயத்தை கூட வச்சுட்டு போனீங்க.
டேய்
அதை தான் வாட்சி அந்த பக்கம் திரும்பி வாட்சி, இந்த பக்கம் பார்க்காத. தோட்டக்கால் உட்காந்து வச்சா மட்டும் உங்க அம்மாவை தாங்க முடியல.
டேய் அவரை போய் அப்படி
ஏய் நேற்றுக்கு லைட் ஆஃப் பண்றான்.
ஏ சிஷ்யா, ஏ சிஷ்யா, அதாவது கிரக நிலை சரியில்லைன்னா ஒட்டு மொத்தமா வந்து ஆப் பண்ணுவாங்க பாரு.
என்னடா அவன் இப்ப பழி வாங்குறாங்கன்னா?
அதை போல கதை பெட்டிக்காரு மெட்டக்காரு லைட் ஆப்ரேட்டர் கூட உனக்கு ஆப் வைக்கிறான்.
ஆபரேட்டர் போய் திட்டுறான்.
ஏய் ஏடா உடம்பா
மாலை போட்டு அடிவாங்க வச்சுல.
இப்ப இன்னொரு மாலை ஓணும் போட்டுமா?
ஏய்
வேணாம் வேணாம் விடு. ஏய்
டேய்
அன்றாயிரம் கிழிஞ்சிடும் உள்ள.
1000 தான். ஏய் ஏய் 1000 தான் நம்ம ஜமாக்கார ஆள்றா அவரு.
தூத்த மூணு போடா கம்முனு. நீ வாங்கி போடுறா கஷ்டம் தெரியும். எவ்வளோ வாங்கி கிடக்குச்சா? நின்று பேசிட்டு போறான் ஒரு மணி நேரம். எவ்வளோ அடி வாங்கி கிடக்குச்சா? வேற ஓனர் 8 லட்சம் உங்க அம்மா தாய் இறங்குறாங்க. அடி வாங்குறது கூட மாட்டாங்க அந்த ஆளு. அவரு ஊத்திட்டு போறான்.
சரி விடுறா பாத்துக்கலாம்.
கேட்டாதான் போய் டைமண்ட் டைமண்ட் வீட்டுல.
லூசானு இல்ல லூசான்னு கேக்குறேன்.
மாட்டையா?
ஏய் யாரு எப்படியா பார்த்தாலும் அவரை போய் லூஸ் சொல்ற படவா ராஸ்கே.
ஏய் என்ன போய் லூசுன்ற?
ஏய் சத்தியமா இருந்தா லூஸ் தான், லூஸ் தான் சொல்றேன்.
எப்படி உன்னை நிரூபிக்க முடியுமா?
சத்தியமா இந்த 1000 பேர் சபையில இருந்தா லூஸ் நிரூபிக்கிறேன்.
யாரு 2 டீ வாங்கி தரண்டா, உண்மையில வாங்கி தரண்டா.
எவ்வளவு பண்ணி காட்டுற நீ? சத்தியமா எங்க ஊர் நானும் தம்பி 2 பேர் இருக்கிறான்.
ரெண்டு பேரு
பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு.
சரி
இப்ப பெரியவன் நீ லூசு கடைக்கு போட்டான்.
போயிட்டா நான் லூசு.
வீட்டுல இருக்கிறது யாரு? அவள் தான் விடு.
ஆனா உங்களை சொல்லி தப்பே கிடையாது. ஆனா உங்களுக்கு சப்போர்ட் என்ன பாரு, வீட்டுல இருக்கிறவன் சின்னவன் அவன் லூசுன்னு சொல்லு. நான் லூசு.
டேய் அவனா நீ லூசா நான் லூசான்னு கேட்டான்.
என்னடா அவன் சொல்ற தமிழ் உண்மையா நீங்க லூசு தான் போறீங்க போல இருக்கீங்க. விடுங்க, அதெல்லாம் விடுங்க.
டேய் பைத்தியங்கள் பல விதம் தெரிஞ்சா சரிதான்.
ஆசையா நீ ஒரு விதம். சரி அவ்வளவுதான்.
டேய் மன்னனா மன்னன் மதிகற்ற மன்னன்,
ஐயா மாமடியன்
அதானே
ஒரு அமைச்சர் ஆளவன் நான் இருக்கிறேன் என ஒரு வார்த்தை கேட்டானடா மணிமகனை சுட்டலாம் என்று.
கேட்கல தூக்கலாம
டேய் அமைச்சரை வந்த மன்னன் இவனுக்கு பிறகு நான் மலர்ச்சாட்சி புரியலாம் நினைத்தேன்.
ஆசைகள்
அயல்நாடு சென்றவன் மீண்டும் தாயகம் திரும்பியதா இன்றடுத்த மகனுக்கு மணிமகன் சுட்டு விட்டான்.
மந்தி கட்டவன் விடாத கூடாது.
விடலாமா? விடவே கூடாது. டேய் ஆகியோர் அவர்களை பழிவாங்கணுமானால் இப்ப என்ன செய்வது தெரியுமா?
என்ன?
சொல்லுங்க.
என்னுடைய ஆசை காதலி அந்த காதலி இருக்கிறார்கள். மஞ்சுளா விமலா என
ஆமா
சரி
இருவரும் சந்திக்கிறேன். சுழிச்சு சுழிச்சு புறப்படு.
புறப்படு.
நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் பாடுறேன். ரம்பா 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 பண்ணி சம்பாரா ரம்பா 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 பண்ணி சம்பாரா. ஓ
யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சு.
யாருக்கு தெரியாது நான் போட்ட முடிச்சி.
யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தர வேணும். நான் உன்னை காணாம நூறாக பார்த்து வலை போட்டு வலை கண்ணால கட்டி வைக்கவா, ராசாவை கையாலே ஒட்டு வைக்கவா, கண்ணால கட்டி வைக்கவா, ராசாவை கையாலே ஒட்டு வைக்கவா. பொன்பான துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ பொன்னான நெஞ்சம் இங்கு காயம் தானானதா கண்ணில் என்ன முடிவை சொல்லுதப்பா.
ரம்பா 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 பண்ணி சம்பாதா ரம்பா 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 பண்ணி சம்பாதா. ஓய்
வணக்கம். கத்தான உடலழகு, காந்தரவ கண்ணழகு, சித்தாக பறந்து வரும் சொக்க வைக்கும் சொல்லழகு, பார்க்கும் பார்வையிலே பரவசம் காட்டுவேன், பேசும் பேச்சு போதை ஊட்டுவேன். இந்த சூரியவர்மர் நாட்டின் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து மஞ்சுளா என்று பெயர் பெற்று எந்த விதமான குறையில்லாம வாழ்ந்து வரேன். காலையிலிருந்து ஒரு கிராக்கி கூட வரல. யாரு முகத்துல முழிச்சுன்னு தெரியல. 7 மணிக்கு வந்து காலை வச்சு இந்த ஊர்ல எந்த என் சக்காலத்து எதிர வந்தாலும் தெரியல. ஒரு கிராக்கி கூட எனக்கு வரல. ஏங்க வரீங்களா? மாமா வரியா? ஏன் நீதான் வாயேன்? ஏன் என்ன பார்த்தா உனக்கு காதுல வரல? தெரியல, நான் சொல்லி தரவா? கோச்சு
காந்த கண்ணழகி
ஏங்க நீங்க யாராவது வரீங்களா? உங்களை தாங்க. ஏங்க படியில உக்காந்துக்கிறவங்கள உங்களை தான் வாங்க. ரேட்டா ரேட்ல பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் வாங்க.
அவங்க படியில இருக்கிறவங்க வந்து கடி கடி கடிச்சிட்டு போறாங்கம்மா.
ஏங்க நீங்க யாராவது வரீங்களா? அங்க ஏன் சாந்துங்கிற டேங்க் மேல முடியுமா? என் மேல சாகுற. ஏங்க நீங்க யாராவது வரீங்களா? ஏங்க மாமா உங்களை தான். ஏன் படுத்துட்ட? எப்படி பாரு. என்னங்க ஒரு நேரத்துல போலூர் ஜூஸ் கல்ல எப்படிலாம் என்ன பார்த்தேன். ஏங்க எந்த பக்கம் யாராவது வரீங்களா? வரையா போப்பா வாடா. ஏன் அப்படி போற? நான் ஆயிட்டு கிராக்கி கேட்டா என்னம்மா இது பொம்பளை நான் வெக்கத்தை விட்டுட்டு நான் கூப்பிடுறேனே, குட்டி நீங்களாவது வாங்கலாம்டா. நல்ல பசங்களா? அப்பா போ போ தெரியும் நல்ல பிள்ளைங்களா கெட்ட பிள்ளைங்களான்னு. என்கிட்ட பழகுடா வாடா. டே தெரியல கூட சொல்லி தரேன்டா. என்னடி இது? நானும் இவ்வளவு நேரம் ஆச்சு ஒரு கிராக்கி கூட வரலீங்க. சரி யாரு சுரேஷா? ஏதாவது ஏங்க வரீங்களா? ஐயோ பரவாயில்லவா. மிலிட்டரிக்கார மாமா ராஜாமணி யாரு? ஏங்க உங்களதான் மிலிட்டரிக்கார. எப்ப வந்தீங்க? துப்பாக்கிக்குதா?
ஆ
நான் டார்ச் அடிக்கிறோம், வா வா. சரி, நீங்க யாரும் வரலாம் கூட பரவாயில்ல. சின்ன பிள்ளையில இருந்து இதை பாத்துங்கிறாரு மாமலுகிற தலைவர் மாமா.
ஏம்மா தலை வீட்டு போம்மா, எது இருந்தாலும் சரி, தலை வீட்டு போனா சாப்பாட்டு குறையே இருக்காதும்மா.
அது குறையே வைக்க மாட்டாரு தலைவர்.
ஆமா,
நீங்களாவது வாங்கல, ஏங்க வாங்கல?
ஏங்க தலைவரா?
சரி, எனக்கு ஒரு கிராக்கி கூட வரல. என் தங்கச்சி போயிருக்கிறா, அவன் என்னமா என்னவோ அவளை பார்க்கலாம்.
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஹோய் பாரு சோக்கிலே,
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஹோய்
பொண்ணு பாரு சோக்கிலே,
அட நீதான் எனக்கு மாப்பிள்ளை ஹோய் இது கேட்டு பாரு ஊரிலே. சின்னாத்த ஒரு பெண் புள்ள இங்கேயும் இல்லை, சின்னாத்த ஒரு பெண் புள்ள இங்கேயும் இல்லை, சொன்னாத்த நீ கேட்டு
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஹோய் பொண்ணு பாரு சோக்கிலே,
பிடிக்கல சரியா போலாதான் இருக்கா.
இந்த பொண்ணுதான்
சரியா போலாதான் இருக்கா. மன்மத பொல்லாக்கி நேரமே எனக்குதான் பையில பார்த்தாக்கா
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே ஹோய் பொண்ணு பாரு சோக்கிலே.
பல்லாக்கி முன்னே போகுது, பச்சத்தனம ஊர்கோலம் போகுது.
போகுது
ஊர்வலம்
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே பொண்ணு பாரு சோக்கிலே.
வணக்கம். குன்றாத இளமையும் குறையில்லாத செல்வத்தை படைத்தேன். அந்த ஆண்டவனுக்கு முதற்கண் வணக்கம். இந்த சூரிய வருமாபுரி நாட்டில் தாஜி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்தேன். விமலா என்ற பெயர் பெற்று எந்த ஒரு குறையில்லாம வாழ்ந்துட்டு வருகிறேன். காலையில இருந்து எந்த சக்காத்தி முகத்துல மூச்சுன்னு தெரியல. ஒரு கட்ட பையன் மொட்டை பையன் எந்த பையனும் வரல. எனக்கே இப்படி, என் அக்காக்கு எந்த நிலைமையும். எங்க நீங்க யாராவது வரீங்களா? யாரு போன் பண்றாங்க அவரா? அண்ணா நீங்க யாராவது வரீங்களா? அது போன் கொடுத்துட்டு வந்தா போதும். நீங்க வரனால பரவாயில்ல, அந்த பேர பசங்களை விடுங்க. எங்க இந்த பக்கம் யாராவது வரீங்களா? காசு பணம் இருந்தா கூட இல்ல பரவாயில்லைங்க. வீட்டு இருக்க அரிசி புளி கருவேப்பிலை இருந்தா கூட எடுத்துட்டு வாங்க. எனக்கு சம்மந்தங்க. எல்லாம் ஒரு டைம் வந்து கொடுப்பாங்க. ஆமா, கருவேப்பிலை கேசு தானு. எனக்கே நிலைமை. எங்க அக்கா காட்சிக்கு ராக்கி வந்திருக்கோம். அக்கா
என்னடி விமலா, எங்கடி போயிருந்த?
அக்கா அக்கா, நான் என்னன்னு சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன்.
என்னடி? ஏன் என்ன என்னடி
அக்கா, என் தொழிலே விட்டுலாமனு இருக்குக்கா.
என்னடி இது?
உண்மைதானே சொல்றேன்.
வாய் மேல அடிப்பேன்.
என்னக்கா?
கோயில விட்டுடலாமா?
ஆமா, என்னத்துக்கு இந்த தொழில் சொல்லு பார்க்கலாம்.
என்ன நினைச்சிட்டு இருக்கிற? வாய் அடி வாடியா நம்ம இந்த தேவடியா தொழில் செய்துட்டு வரோம்.
அங்க அங்க நின்னு கிடக்கிறதா மிச்சம்.
நம்ம ஆயா செஞ்சாங்க, அம்மா செஞ்சாங்க, அம்மாவுக்கு அப்புறம் நம்ம செய்யணும், நம்மளுக்கு அப்புறம் நம்ம பொண்ணுக்கு செய்யணும்.
காலையில ஒருத்த போன் பண்ணி கூப்பிடுறான், 5 ரூபா தர வாரியான்றான்.
என்னன்னு 5 ரூபாயா? ஏண்டி 5 ரூபாய்க்கா கூப்பிட்டா?
அம்மா கேவலமா ஆயிடுச்சு தொழில்.
ஏ நம்மளும் சொல்லி தப்பு இல்லடி.
அக்கா
இப்ப இருக்கிற என் சக்காலத்துக்கு அந்த மாதிரி இருக்கிறாளுங்க.
அப்படியா?
பஸ் வேற ஃப்ரீயா விட்டாங்களா?
எல்லாம் இந்த டவுன் பஸ்ல ஏறிடுறாங்க.
அவளுங்க வந்துடுறாளுங்க பஜாருக்கு. அதுக்கு முன்ன ஆம்பளைங்க வருவாங்க. நம்ம பஜார் பக்கமா கொண்டு போட்டு பூ வச்சிருந்தோம்னா நம்மளை வச்ச கண்ணு வாங்காம பாப்பாங்க.
பாப்பாங்க,
மஞ்சள் எப்ப வருவா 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 வருவா.
வழிமேல் விழி வைத்து காத்துக்கொண்டே இருப்பாங்க.
இப்ப நாமளும் குட்டி போட்ட நாயிட்ட லோ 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 லோன்னு அலையிறேன் நைனா.
நம்மளையே வா வான்னு கூப்பிட்டா கூட சிங்க மாட்டம் காமிக்கிறாங்க மூஞ்ச.
உன்னதான் அவர் பாரு எப்படி தந்துன்னு பாக்குறாரு.
அவர் ஒரு கண்ணாவே இருக்கிறாருக்கா.
ஆமாண்டி.
ஆமா.
ஏண்டி?
ஆ
ஆமா, எனக்கு முன்னாடி வந்து நான் பாக்குற கிராக்கெல்லாம் பாத்துட்டியா?
ஆ ஆ என்ன போய்க்கிறாங்க பாரி கொட்டிக்கல நானே.
மாமலா போலூர் ரயில்வே கேட்டு நான் தான் நிற்பேன்.
ஆமா, நான் ரயில்வே கேட்டு போலியே, நேரா நான் பைபாஸ் வந்துட்டேனே.
உன்னை யாரு போக சொன்னது? வேற எங்க இருந்த? பைபாஸுக்கு வந்துட்டியா?
ஆமா, ஒருத்தர் வரல.
அங்கேயும் அது யாராவது வந்தாங்களா இல்லையா?
ஆமா.
ஏண்டி இப்படியே போயிருந்தா நம்ம நிலைமை என்ன ஆகுறது?
ஆ ஆமா,
என் அடுப்புல பூனை தூங்குதுடி.
அப்படியா?
ஏங்க வரீங்களா?